ஒரு காலத்துல அவள் என் உலகம். இப்போ அவர் என் நினைவு மாதிரி தான். ஆனா அந்த நினைவு தான் என்னை உயிரோட வைத்திருக்கு. அந்த நாட்களில் என் வாழ்க்கையில் எல்லாம் உன்னால தான் நிறமாயிருந்தது. இப்ப நிறமெல்லாம் மறந்துட்டேன். ஆனா அந்த நிமிடங்கள் மட்டும் மறக்க முடியல. Scene three, present night. நீ போனதுல நான் அழுதேன். இப்போ நான் சிரிக்கிறேன். ஏன்னா நீ சந்தோஷமா இருப்பேன்னு நம்புறேன். நான் அவளை மறக்கல, ஆனா அவளை விட்டேன். காதல்கள் முடிவதில்லை.